வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சனிப்பெயர்ச்சி பலன்கள், சனிப்பெயர்ச்சியால் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நற்பலன்களையும் பெறக்கூடிய ராசிகள் என்று சில ராசிகள் இருக்கும். அந்த வகையில் அதிர்ஷ்டம், யோகம், நற்பலன்கள் என்றாலே ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாக, ஏன் பல ஆண்டுகளாக கூட தாங்க முடியாத துன்பங்களையும் வேதனைகளையும் உறவுகளால் ஏற்பட்ட மன கசப்பான நினைவுகளையும் மறந்து உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரையில் சந்தித்து வந்த எண்ணற்ற கெடு பலன்கள் மாற்றம் பெற்று நற்பலன்களை அள்ளி வாழ்க்கையில் உங்களுடைய நன்மைகளுக்காக சேகரிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி தவித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து மாற்றம் பெற்று அந்த கெடு பலன்களிலிருந்து மீண்டு வந்து, கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து, துன்பங்களிலிருந்து மீண்டு வந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் உங்களுடைய உடல் நலத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான வழி என்றும் சொல்லலாம். சனி பகவான் மூன்று ராசிகளில் இருக்கும்போது மட்டும்தான் நன்மைகளை செய்வார். அதுதான் ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11. மீதமுள்ள 9 ராசிகளில் அமரும் போதும் கெடுபலன்கள், குறைந்த கெடுபலன்கள், அதிகப்படியான துன்பங்களை தருகின்ற பலன்களாக தருவார். இதை இப்போ சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களும் இத்தகையான கெடு பலன்களை அனுபவித்திருந்தால் இனி நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். எது எப்படியோ எந்த கிரகங்கள் எந்த நிலையிலாவது அமரட்டும், அமர்ந்து நன்மைகளை செய்யட்டும், கெடு பலன்களை தரட்டும். ஆனால் இதனால் வரையில் உங்களால் தாக்கு பிடிக்க முடிந்தது என்றால் அதற்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்த தசாவாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி தசாவின் பலம்தான் உங்களை காப்பாற்றுவதும் உங்களை கைவிடப் போவதும். எப்பவுமே நம்மளுடைய உள்ளங்கை நெல்லிக்கனி போன்ற ஒரு பலன் உங்கள் ஜாதகத்திலே இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிந்தாலும் அதை பற்றி அறிந்து கொள்ள நேரம் இருக்காது. உங்களுடைய சொந்த ஜாதகம் என்பது உங்கள் வாழ்க்கையில் முக்காலத்தையும் உணர்த்தக்கூடியது. முக்காலம்னா என்ன? ஏற்கனவே நீங்கள் பிறந்ததிலிருந்து நடந்தது, இப்போ நடந்து கொண்டு இருப்பது, அடுத்தது என்ன நடக்கப் போகிறது, இந்த மூன்று நிலையும் அறிந்து அதற்கு தக்கவாறு பலன்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது என்பது ஒன்று. இது நிலையான பலன். இதற்கு உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் உதவியாகவும் உங்களுக்கு நன்மை அளிப்பதாகவும் இருக்கும். கிரகங்கள் பயிற்சி பெறும், நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஆனால் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா நிலையானது. இப்போ உங்களுக்கு நல்ல நிலையில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பலன்களுக்குள் போகலாம். முதலில் ரிஷபராசி. இது வாக்கிய கணித ரீதியாக 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெற்று மீன ராசியில் இருக்கிறார். இதற்கு முன்பதாக கும்பராசியில் இருந்தார். திருக்கணித ரீதியாக சனி பகவான் பெயர்ச்சி பெற்று 9 மாதம் ஆயிடுச்சு. இது வாக்கிய கணிதம். வாக்கிய கணிதம் என்பது திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து கொடுக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. எந்த சனி பகவானின் பெயர்ச்சியாக இருக்கும்போது உங்களுக்கு நன்மைகளாக இருக்கிறது என்பதை ராசி பலன்களை தேடி நீங்கள் பார்க்கின்றவர்களாக இருந்தால் திருக்கணிதம் நல்லபடியாக இருக்கா, வாக்கிய கணிதம் நல்லபடியாக இருக்கான்றதை நீங்கள் தான் அனுபவத்தில் பார்க்கணும்.
எதற்காகன்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்பதாகவே சனி பகவான் கெட்ட இடத்திலிருந்து விலகப் போகிறார் என்றாலே அனைவருக்கும் நல்லது. கெட்டது விலகப் போகிறது, நன்மைகள் நடக்கப் போகிறது என்ற சந்தோஷமும் உற்சாகமும் வரும். அப்பாடா, இனிமே பிரச்சனையே இருக்காதுன்ற மன ஆறுதலும் நம்பிக்கையும் கிடைக்கும். ஒருவேளை திருக்கணிதத்தில் ஏற்கனவே நடந்த சனி பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை தந்து கொண்டிருந்தால் இறைவனுடைய அருள் இன்னும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கட்டும். இல்லை இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னாக்கா உங்களுக்கு வாக்கிய கணிதம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். இதில் நடந்தால் இன்னும் உங்களுக்கு ஒரு 6-7 மாதம் நன்மைகள் இதுக்கப்புறம் நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது என்பதை நீங்கள் மனசுக்குள்ளே தைரியமாக நம்பலாம். இதுலேயும் ரெண்டா, திருக்கணிதத்தை நம்புறதா வாக்கிய கணிதத்தை நம்புறதானாக்கா ரெண்டு பலனையும் போடுறேன். பொதுவாக எது நல்ல நிலையில் இருக்குது, எது முன்னும் பின்னதாக இருந்தாலும் எது உங்களுக்கு நற்பலன்களை தருதுன்றதை நீங்கள் தான் உணரணும். சரி, பலன்களை பஞ்சாங்கங்கள் எப்படி வருகிறது, எந்த நிலையில் வருகிறது, அதனால் எத்தகையான பலன்கள் இருக்கும் என்ற உண்மையை உங்ககிட்ட நான் சொல்லியாச்சு. இப்போ பலன்களுக்குள்ளே போயிடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பயிற்சி பெற்று 11ஆம் இடத்தில் அமருகிறார் என்றால் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் எதிர்பாராத தனலாபமும் சந்தோஷமும் அரசாங்கத்தால் நன்மை, பல வகையான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத மறக்க முடியாத சந்தோஷமான நிகழ்வுகளை நடத்தி காட்ட சனி பகவான் தயாராக இருக்கிறார். அது மட்டுமில்லை, பல ஆண்டுகளாக உங்களுக்கு கனவாக இருந்ததை நினைவாக மாற்றி கொடுக்க போகிறார். சொல்லும்போது எவ்வளோ நல்லா இருக்குது. நான் சொல்கிற இது நல்லபடியாக நடந்தால் சந்தோஷம். இதை விட அதிகப்படியான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்குன்னு பாருங்கள். தசா சரியில்லைன்னா பலன்கள் நடக்காதா? அப்போ கூட உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் கிடைக்கும், லாபங்கள் பெருகும், சந்தோஷம் பெருகும்.
ஆனால் நன்மைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே இதில் உள்ள ஒரு ரகசியத்தையும் சொல்லிடுற, கேட்டுக்குங்க. உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் அமருகிறார் என்றால் வாழ்க்கையில் யார்கிட்டையாவது நீங்கள் நட்பாக பேசினால் அது மற்றவர்களால் தவறாக எண்ணி உங்கள் மீது பழி பாவத்தை சொல்லக்கூடும். ஒருவேளை நீங்களே கூட அந்த நிலைமைக்கு போயிடலாம். இதை மட்டும் தவிர்த்தால், தடுத்தால் முன்னேற்றங்கள் என்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதன் பதிவு தனிப்பதிவாக போகிற, கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே உச்சம் பெறுகின்ற சுக்கிர பகவானுக்கு மிக நெருங்கிய நட்பு கிரகமான சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்ற 2.5 ஆண்டு காலம் என்பது நீங்கள் மகுடம் சூடாமலேயே மகாராசனாகவும் மகா ராணியாகவும் வாழக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் என்பதை மறந்து வெற்றி பாதையில் உங்களை தினம் தினமும் அழைத்து செல்லும். பல வகையான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் சந்தோஷமும் மன நிறைவான பல வகையான விஷயங்களும் நடக்கும். பல ஆண்டுகளாக உங்களுக்கு இருந்த நோய், கடன், பகை, எதிர்ப்பு எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு முற்றிலும் விலகி நல்ல நிலைக்கு செல்வதற்குண்டான வழியை கொடுப்பார். இது எவ்வளவு நாளைக்கு? 2.5 வருஷம் மட்டும்தான். அதுக்கு பிறகு கண்டக சனியாகவும் அஷ்டம சனியாகவும் வந்து நிறைய கஷ்டங்களை கொடுப்பார். எதுக்கு இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லது சொல்வதை மட்டும் ஒரு ஜோதிடரின் கடமையாக இருக்காது. அதற்கு பிறகு வரக்கூடிய கெடு பலன்களையும் சொன்னால் இந்த நற்பலன்களை நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம் என்கின்ற உங்கள் மீது இருக்கின்ற ஒரு ஏதாச்சும் ஒரு மரியாதைன்னு எடுத்துக்கோங்க. இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்புன்னு கூட எடுத்துக்கோங்க. இந்த நல்ல நாளை உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் குடும்பத்திற்காகவும் தொழிலிற்காகவும் உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் பயன்படுத்துங்க. நற்பலன்கள் நிறைய நடக்கும். தனிப்பதிவாக போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது மகரம். இருப்பதிலேயே மிகவும் பல வகையான பல ஆண்டுகளாக இன்னல்களையும் மனவேதனைகளையும் இழப்புகளையும் சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நிலையில் கஷ்டங்களை அனுபவிக்க வரக்கூடியது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி எந்த சனியாக இருந்தாலும் இன்னும் வருவதற்கு உங்களுக்கு பல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் அனுபவிச்சிங்க பாருங்கள். இந்த ஏழரை சனி, இந்த ஏழரை சனியில் வந்த அனுபவ பாடங்கள் மிகவும் சிறந்தது. உங்களுக்கு அனுபவ பாடங்களையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் எப்படி நாம் வாழணுன்ற ஒரு கொள்கையையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். இனிமேல் முன்னேற்றங்கள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எடுக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சில பயமும் அச்சமும் கலந்தே இருக்கும். காரணம், எதையாவது செய்ய போய் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிப்போமோ என்கின்ற பயம் உங்ககிட்ட இருக்கும். பயம் வேணாம். பயம் உங்களுக்கு வேணான்னு சொல்கிறது கூட மூன்றாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது. சனி பகவானே விலகிவிட்டால் உங்களுக்கு பெரிய துன்பங்களும் கஷ்டங்களும் வராது. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்களாகவே உணரலாம். இனிமேல் தொடர் துன்பங்களும் மனவேதனைகளும் மனக்குமுறல்களும் உங்களுக்கு வராது, வருவதற்குண்டான வாய்ப்பும் கிடையாது. சரி, நன்மைகள் நடப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிரகங்கள் மாற்றம் பெறும். கிரகங்கள் நிலையானது அல்ல. ஆனால் நிலையானது எதுன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகம்தான். அதில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் தான். அது எந்த தசாவை நடத்தி கொண்டு இருக்கிறதோ அந்த தசா வலிமையாக இருந்தால் இழந்ததை விட பல மடங்கு நீங்கள் பெறலாம். ஒருவேளை தசா உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தால் இழந்ததை சனி பகவான் எதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்தாரோ அது அனைத்தையுமே திரும்ப கொடுக்க தயங்காத ஒரு சாமி கிரகம்தான் சனி பகவான். கெடுத்து கொடுப்பவர் கட்டாயம் கொடுப்பார். தசா பலமாக இருக்கா பாருங்க, இன்னும் மிகப்பெரிய சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம். தோல்வி முகத்திலிருந்து வெற்றி முகத்தை நோக்கி செல்லக்கூடிய மகர ராசி. இடையில் உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டமான இழப்புக்களோ வேதனைகளோ துன்பங்களோ இருந்தால் அதை ஈடு செய்யும் அளவிற்கு நன்மைகளை செய்து விடுவார் சனி பகவானை பொறுத்தவரையில். சனி பகவான் இதனால் வரையில் உங்களுக்கு கொடுத்தது கஷ்டங்களோ துன்பங்களோ வேதனைகளோ இழப்புக்களோ பொருள் இழப்புக்களோ உறவு சிக்கல்களோ இல்லை, அனுபவ பாடங்கள். இதை நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், பல முறை சொல்லியிருக்கேன். கெட்ட நேரத்தில் உங்களை விட்டு விலகிய எந்த உறவாக இருந்தாலும் நல்ல நேரத்தில் உங்களுடன் இணைந்திருக்க தகுதி இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் இனிமேல் உங்களுடைய பாதையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வதற்குண்டான வழியும் அதற்குண்டான வாய்ப்பையும் நீங்களாக உருவாக்கி கடுமையாக கஷ்டப்பட்டு, கஷ்டவாளிங்க தான் எப்பவுமே மகர ராசிக்காரங்க, உழைத்து இருக்கின்ற பிரச்சனைகளை இருக்கின்ற கஷ்டங்களை அனைத்தையுமே சரி செய்து முன்னேற்ற பாதையில் செல்லலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.